என் பெயர் கார்த்திகா நான் நான்காவது படிக்கின்றேன் என் பள்ளியின்மையில் அப்படித்தான் உள்ளதா ஓர் தாயாகவும் மகளாகவும் சகோதரியகம் தோழியாகவும் நம்மை சுற்றி எத்தனையோ பெண்கள் இருக்கின்றனர் இருக்கிறார்கள் என்று சொல்வதை விட இந்த உலகத்தை உருவாக்கியவர்களே அவர்கள்தான் இதைத்தான் பெண்களால் ஆயிரம் அவர் வலிமையான நாட்டை அவள் பயிற்சித்தான் வாழ்க்கிறார் பெண் பாதுகாப்பு நன்மை போன்ற ஒரு நாட்டை ஒரு பெரிய கொள்ளுகிறது தனியாக வயலுக்கு செல்லும் பெண்கள் காட்டில் விறகு மறுக்க செல்லும் பெண்கள் இரவு நேரம் பணிக்கு செல்ல பெண்கள் வாடகை மகிழந்துகளின் தனியாக வீழ்ச்சியிலும் கூட இருக்க முடியவில்லை சிறு என்று பாராமல் வன்புணர்வு செய்யப்படுகின்றன இது போன்ற நிகழ்வுகளை அதிகமாகிவிடும் இதற்கு பிற நாடுகளில் சட்டங்களில் கடுமையாக்கப்பட்டால்தான் பெண்கள் சுதந்திரமாக வெளியில் உள்ள வர முடியும் பெண்களை மதிப்போம் பெண் குழந்தைகளை பாதுகாப்போம் என்று எனக்கு பேச வாய்க்களி தமைக்கு நன்றி கூறி விட